தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வெற்றியை நழுவ விடும் தமிழக வெற்றி கழகம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழக வெற்றி கழகம் வெற்றியை நழுவ விடுகிறது. தமிழக வெற்றி கழகம் இந்த கட்சியை நடிகர் விஜய் ஆரம்பித்தார். 2026இல் தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைக்கும் என்று அவர் நம்புகிறார். ஆனால் சமீப காலமாக தமிழக வெற்றி கழகத்தின் செயல்பாடுகளை பார்க்கும் பொழுது தமிழக வெற்றி கழகம் வெற்றியை நழுவ விடுகிறது என்றே சொல்லலாம். தமிழக வெற்றி கழகத்துக்கு உண்மையிலேயே ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற ஒரு அக்கறை இருந்தால், விருப்பம் இருந்தால், தற்பொழுது ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுகவோடு தான் மோதணும். திமுக தலைவர் மு.க. ஸ்டாலினை பத்தி குறை சொல்லணும், அவரை பத்தி திட்டணும், திமுக அமைச்சர்கள் பண்ணுகிற ஊழலை பூதாகரமா ஆக்கி மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும், திமுக ஆட்சியின் அவலங்களை கொண்டு போய் பேசணும், திமுக தொண்டர்களோட மோதணும். உண்மையிலேயே திமுகவை வீழ்த்தி ஆட்சியை பிடிக்கணும்னு தமிழக வெற்றி கழகம் விரும்பினால் திமுகவோட தான் மோதணும். ஆனால் சமீப காலமாக தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் கட்ட தலைவர்கள், தொண்டர்கள் திமுகவோடு மோதல் போக்கை கைவிட்டு விட்டனர். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை பற்றியோ, திமுக அமைச்சர்கள் பற்றியோ, திமுக தொண்டர்கள் பற்றியோ, திமுக இயக்கத்தை பற்றியோ குறை கூறி பேசுவதை தவிர்த்து விட்டனர். ஆனால் நேர்மாறாக செந்தமிழன் சீமான் அவர்களை பற்றி குறை கூற ஆரம்பித்துள்ளனர், அவதூறாக பேச ஆரம்பித்துள்ளனர். திரள் நிதி திருடன், பாலியல் பொறுக்கி என்று பல்வேறு விதமாக செந்தமிழன் சீமான் அவர்களை திட்ட ஆரம்பித்துள்ளனர். இது நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் இடையே ஒரு மோதல் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகியுள்ளது. சமூக வலைதளங்களில் இரண்டு கட்சியினரும் மாறி மாறி எதிரெதிர் கருத்துக்களை கூறி வருகிறோம். உண்மையிலேயே தமிழக வெற்றி கழகத்தினர் ஆட்சியை பிடிக்கணும்னா நீங்க திமுகவை தான் நீங்க எதிர்த்து பேசணும். சீமானை வந்து சீண்டக்கூடாது. சீமான் ஒரு அரசியல் பல்கலைக்கழகம். அவர் முன்னாடி கைகட்டி நிற்க எந்த எதிர்த்து நிற்க ஒருத்தனுக்கும் அருகதை கிடையாது. அவரை பத்தி பேசுறதுக்கு ஒருத்தனுக்கும் அருகதையே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் ஒரு அரசியல் ஞானி. தமிழ் மக்களை நேசிக்கிறார். தமிழர் நலனுக்காக வருஷத்துல 365 நாளும் அவர் போராடுறாரு. சும்மா சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து வார எண்டில் பிக்னிக் வரல, அதை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் சீமான் அவர்களோட மோதல் போக்கை கடைபிடிக்கிறீங்க. நாம் தமிழர் கட்சி சம்பந்தமா பதிவுலாம் போடுறீங்க. நீங்க ஒரு கேள்வி எங்களை கேட்டீங்கன்னா நாங்க உங்களை 100 கேள்வி கேட்போம். எங்களுடைய கேள்விகளுக்கு உங்களுக்கு பதில் சொல்லத்தான் நேரமே இருக்குமே ஒழிய, நீங்க திமுக செய்கிற அவதூறுகளை, ஊழல்களை திமுகவுடைய இந்த அவல ஆட்சியை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க உங்களுக்கு நேரம் இருக்காது. மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்கவும் நேரம் இருக்காது. ஏன்னா நாங்க கேட்கிற கேள்விக்கு உங்களுக்கு பதில் சொல்லவே நேரம் இருக்காது. நீங்க ஒரு கேள்வி எங்களை பத்தி கேட்டீங்கன்னா நாங்க உங்களை பத்தி 100 கேள்வி கேட்போம். நாங்க கேட்கிற கேள்விக்கு உங்களுக்கு பதில் சொல்லவே நேரம் இருக்காது. அப்புறம் நீங்க ஓட்டு கேட்கவே நேரம் இருக்காது. அதான் உண்மை. நீங்க எங்களை பத்தி நீங்க அவதூறு பரப்புறீங்க, நாங்க உங்களை பத்தி உண்மையை பரப்பணும்னா அது வேற மாதிரி போகும். உங்களுக்கு ஓட்டு கேட்கவே நேரம் இருக்காது. இன்னைக்கு விஜயா சீமானா அப்படின்னு கொண்டு போய் நிப்பாட்டியிருக்காங்க. இந்த விஜயா சீமானா அப்படிங்கிற நிப்பாட்டி இருக்கிறது எதை காமிக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணுங்கிற நோக்கத்துல செயல்படலை அப்படிங்கிற மட்டும் காமிக்குது. சீமானுக்கு எதிராக களமிறக்கப்பட்டுள்ளார் விஜய் அப்படிங்கிறதான் காமிக்குதே ஒழிய தமிழ்நாட்டின் ஆட்சியை பிடிக்க விஜய் களமிறக்கப்பட்டுள்ளார் என்று சொல்லலை. நீங்க சீமான் அவர்களோட மோதல் போக்கை கடைபிடிக்கும் போது எதை சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சீமானுக்கு எதிராக விஜய் களமிறக்கப்பட்டுள்ளார். 2021ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் சீமானுக்கு எதிராக கமலஹாசன் களமிறக்கப்பட்டது போன்று, 2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் சீமானுக்கு எதிராக அண்ணாமலை களமிறக்கப்பட்டது போன்று, தற்பொழுது வருகிற சட்டசபை தேர்தலில் சீமானுக்கு எதிராக களமிறக்கப்பட்டது விஜய் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மக்கள் மத்தியில் நிலவுது. அதுதான் உண்மை. நீங்க தமிழ்நாட்டுல திமுகவை வீழ்த்தி ஆட்சியை பிடிக்கணுங்கிற நோக்கத்தோட நீங்க கட்சி ஆரம்பிச்சதா தெரியல. அதனால தமிழக வெற்றி கழகத்தினர் தொடர்ந்து சீமானை பத்தி பேசுனீங்கன்னா உங்களுடைய வெற்றி வாய்ப்பை இழப்பார்கள். நீ கூட தமிழக அமைச்சர் சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்காப்புல? தமிழக வெற்றி கழகத்துக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் தான் போட்டி, விஜய்க்கும் சீமானுக்கும் தான் போட்டி, மூன்றாவது இடத்தை பிடிப்பது யார் என்று விஜய்க்கும் சீமானுக்கும் தான் போட்டி அப்படின்றாப்ல. அப்ப முதலமைச்சர் பதவிக்கு விஜய் போட்டியிடல அப்படின்னு அந்த தமிழக அமைச்சர் சொல்றாப்ல. அதுல இருந்தே தெரிஞ்சுக்கிறோம். நீங்க செந்தமிழன் சீமான் அவர்களை எதிர்த்து பேசும்போதே தெரியுது, நீங்க நாம் உங்க ஆட்சியை பிடிக்கணுங்கிறது உங்களுடைய எண்ணம் இல்லை அப்படிங்கிறது தெரியுது. நீங்க இதே நிலை செந்தமிழன் சீமான் அவர்களையும் நாம் தமிழர் கட்சியினரையும் குறித்து அவதூறாக கருத்துக்கள் பதிவு செய்தால் நாங்க உங்களை பத்தி பல கருத்துக்கள் சொல்ல வேண்டியதும், நாங்க கேட்கிற கேள்விக்கு உங்களுக்கு பதில் சொல்ல நேரம் இருக்காது. நீங்க ஆளுங்கட்சியுடைய குறைகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க நேரம் இருக்காது. உங்களுக்கு ஓட்டு கேட்கவும் நேரம் இருக்காது. ஆக உங்களுடைய சட்டசபை தேர்தலில் நீங்க சீமானை பத்தி தான் பேசுவீங்களே ஒழிய ஆட்சியை பிடிக்கணுங்கிறத பத்தி நீங்க செயல்பட மாட்டீங்க. நீங்க வந்து கண்டிப்பா ஆட்சியை பிடிக்கிறதுல உங்க எண்ணத்தை தவற விடுவீங்க. நீங்க ஆட்சியை கண்டிப்பா பிடிக்க மாட்டீங்க. கண்டிப்பா நீங்க மூணாவது இடத்துக்கு தான் போட்டியிடுவீங்க. உங்களுக்கு ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தால், நீங்க தில் இருந்தா திமுகவோட மோதுங்க, திமுக தொண்டர்களோடு மோதுங்க.
தமிழ்நாடு முதலமைச்சர் செய்கிற அந்த அத்தனை அட்டூழியங்களையும் கொண்டு போய் சேருங்க. திமுக அமைச்சர்களுடைய ஊழல்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. சும்மா அந்த நாம் தமிழர் கட்சி, செந்தமிழன் சீமான் இவங்களை பத்தி சீன்ற வேலையை முதல்ல நிப்பாட்டுங்க. நீங்க ஆட்சியை பிடிக்கணும்னு உங்களுக்கு எண்ணம் இருந்துச்சுன்னா நீங்க திமுகவோட மோதுங்க.